வீட்டு வாசலில் கோலம் போடுறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே தமிழர்களோட வாழ்க்கை முறை அப்படிங்கிறது இயற்கையோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கை முறை. மற்றவங்கள விட நம்ம இயற்கையை நேசிக்கிறவங்க, இயற்கையை அரவணைச்சு போகிறவங்க. இந்த பூமியோட மண்ணின் தன்மை கெடாமல் இருக்கிறதுக்காக நாம் பசுஞ்சாணத்தை தெளிக்கிறோம். பசுஞ்சாணத்தால் ஆன ஈரம் ஓசோன் வாயுப்படலம் சூழ்ந்திருக்கக்கூடிய சூரிய உதயத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தெளித்து வாசல் பெருக்கும்போது பிராணவாயு, அதாவது முழுமையான ஆக்சிஜன், சுத்தமான ஆக்சிஜன் நம்மளுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாக ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதாவது நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம ம மற்ற மாதங்களில் போடுறோமோ இல்லையோ, மார்கழி மாதத்தின் போது கோலம் போடுறது அவசியம்னு சொல்லிட்டு மார்கழி மாதத்தில் பூமத்திய ரேகையில் பல மாற்றங்கள் நிகழும். இந்த மார்கழி, அதாவது டிசம்பர் மாதத்தில் சூரியன் தெற்கிலிருந்து வடக்குக்கும், ஜூன்லேருந்து நவம்பர் வரைக்கும் வடக்குலேருந்து தெற்குக்கும் சூரியனோட ஓட்டம் மாறும். இந்த மாற்றத்தின் போது பூமியோட சக்தி நிலையில் பல மாற்றங்கள் நிகழுது. இந்த மார்கழியில் சூரியன் தட்சிணாய தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயணத்துக்கு நகர்றது. இந்த சக்தி மாற்றத்தின் போது தேவையான அறிவு ஞானம் இருந்துச்சுன்னு சொன்னால் அப்போ ஏற்படுற சக்தி சூழ்நிலையை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்க முடியும். அந்த அதில் ஒரு வழிமுறை தான் இந்த கோலம் இடுதல் அப்படின்னு சொல்கிறது. காலையில் எழுந்திரிச்சு வாசலில் சாணம் பூசுறது, தூசி பறக்கிற மண்ணை திட்டா திட்டமாக்குறதோடு இல்லாமல் கோலம் களையாமல் இருக்கிறதுக்கும் உதவி செய்யுது. ஆனால் இதில் மறைஞ்சிருக்கிற அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாணம் வந்துட்டு ஒரு கிருமி நாசினி. இது நம் வீட்டு வாசலில் இருக்கிற கிருமிகளை போக்கும். அது மட்டும் இல்லாமல் சூரிய உதயத்து உதயத்துக்கு முன்னாடி வாசலில் கோலம் போடுறது உடம்புக்கு முழுமையான பிராணவாயுவை கொடுக்குது. இது நாள் முழுவதும் நம்மளை சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு உதவும். காலையிலேயே குனிஞ்சு நிமிர்ந்து கோலம் போடுறது அப்படிங்கிறது நம்மளோட உடம்புல இருக்கிற ரத்த ஓட்டத்தை சீராக்கும். ரெண்டாவது இது வகை இது வந்து ஒரு வகை யோகாசனம்னு கூட சொல்லலாம். இடுப்பை வளைச்சு கால்களை நேராக்கி தலையை குனிஞ்சு கோலமிடுறது அப்படிங்கிறது ஒரு யோகா செய்கிற மாதிரி தான். இது வந்து நம்மளோட உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. அதான் அது மட்டும் இல்லாமல் கோலம் போடும்போது நம்முடைய சிந்தனை ஒருநிலைப்படுது. கோலத்தில் ஒரு மூலையிலிருந்து இன்னொரு மூலை, ஒரு புள்ளியிலிருந்து இன்னொரு புள்ளின்னு சொல்லிட்டு கோடுகளால் இணைக்கிற கோலம் நம்மளோட சிந்தனையை ஒருநிலைப்படுத்துறதோட சிந்தனை சிதறல்களை குறைக்கிறதுக்கு ஒரு பயிற்சி ஆகும் பயிற்சியாக இது இருக்குது. டெய்லியும் நம்ம இந்த பயிற்சியை செய்யும்போது நம்மளுக்கே ஒரு தெளிந்த சிந்தனை உருவாகிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். ரெண்டாவது, புள்ளி கோலத்தை போடும்போது நம்ம ஒரு புள்ளியை வந்து நம்ம கூர்ந்து நோக்குற நோக்கி கவனிக்கிறதுனால கண் பார்வையும் அதிகரிக்குது. இது நம்ம கண்களுக்கு நம்ம கொடுக்குற இன்னொரு பயிற்சி. இப்போ நம்ம வீட்டில் இருக்கும்போது கண்ணுக்கு யோகா செய்யணும்னு சொன்னால் நம்ம செய்ய மாட்டோம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா வாசலில் கோலம் போடும்போது புள்ளிகளை கவுண்ட் பண்ணுறது, அது கரெக்டாக பிசுறு தட்டாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்வையை கண் பார்வையை கூர்மையாக்கும். இந்த வகை காரணங்களால் தான் நம்ம வந்து வாசலில் கோலம் போடுறத காலகாலமாக செஞ்சுட்டு வரோம். அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் கூட தப்பில்லை. அட்லீஸ்ட் முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன கோலமாவதும் ரெகுலராக போடுறது நல்ல நல்லது.
இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டை நல்ல முறையில் அலங்கரிக்கிறது, ரெண்டாவது நம்ம வ- வரவேற்கிற குணம், உபசரிக்கிற குணம், இது எல்லாமே மங்களகரமாக இருக்குது அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவும் நம்ம இந்த கோலத்தை போடுறோம். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.